பிரசித்தி பெற்ற திருச்சி பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலில் சிவனடியார்கள் உள்பட நானூற்று ஐம்பது பேர் உழவாரப்பணியில் ஈடுபட்டு திருக்கோவிலை தூய்மை செய்தனர். பக்தர்கள் சிலர் எந்த ஒரு பிரதிபலன்களையும் எதிர்பாராமல் தாங்களாக முன்வந்து ஆலயங்களை தூய்மைப்படுத்தும் உழவாரப்பணிகளை மேற்கொள்கிறார்கள். இதனாலேயே இன்று வரை பழமை வாய்ந்த ஆலயங்கள் எல்லாம் உயிர்ப்பித்து இருக்கிறது. இதனிடையே திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்குச் சொந்தமான குளங்கள் மற்றும் மதில் சுவர்கள் சுற்றியுள்ள பகுதிகளில் செடிகொடிகள் வளர்ந்து புதர்மண்டி கிடந்தது. இதுகுறித்து தகவலறிந்த நாமக்கல் மாவட்ட திருச்சிற்றம்பலம் உழவாரப்பணி குழுவினர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் இன்று உழவாரப்பணியில் ஈடுபட்டனர். நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் ஒருநாள் முழுவதும் ஈடுபட்ட இந்த உழவாரப்பணியின் போது குளம், மதில் சுவர் மற்றும் கோவிலுக்குச் சொந்தமான பல இடங்களில் இருந்த செடிகொடிகளை அகற்றி தூய்மைப்படுத்தினர். குடமுழுக்கு செய்வதை விட உழவாரப்பணியானது மேன்மையான புண்ணியத்தை தரும் என்பதற்கு சான்றுதான் திருநாவுக்கரசர். எனவே உழவாரப்பணியில் ஈடுபட்ட அடியார்களை பக்தர்கள் மனதார வாழ்த்தினர்.
அப்படியே பிளான் பண்றான்.
ஆமா ஆமா
இருங்க இருங்க ஏங்க இருங்க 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 அவங்க கொடுக்குறாங்க.
ஏங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டா
தம்பி நீ வந்து தம்பி அவங்க கிட்ட கொடு.
எழுத்துடுங்க தம்பி,
கீழே விழுந்துருமா?
எழுத்துடுங்க.
அப்படியே அப்படியே ஒரு போட்டோ எடுத்துறாரு.
பஞ்சாயத்து ரெண்டு பஞ்சாயத்து ஒரு கவுன்சிலர்.
ஐடி கார்டு வச்சிருந்தா காட்டுங்க. பதினேழு சாதினா அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணி கொடுங்க. ஃப்ரீயா உள்ளன்னு. நீங்க முதல்ல முதல்ல நீங்க அங்க போற.
நாமக்கல் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழுவின் சார்பாக இன்று அருள் தரும் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் திருப்பட்டூரில் நமது உழவார திருப்பணி குழுவின் சார்பாக உழவார பணி செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிவாலயங்கள் சென்று நமது திருப்பணி குழு உழவார பணி செய்து கொண்டிருக்கிறது. திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை தொடங்கி முன்னூறு சிவனடியார்களை நமது குழுமத்தில் உறுப்பினர்களாக கொண்டுள்ளோம். நமது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயமும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பது நமது திருக்கூட்டத்தின் நோக்கம். அதன் தொடர்ச்சியாக இன்று நமது பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் அற்புதமான நானூறு அடியார்களை கொண்டு வந்து அற்புதமான உழவார பணி செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே அடியார் பெருமக்கள் உழவாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய உழவார பணி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இதற்கு அடியார் பெருமக்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு பேராதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
இல்லை.
வேற ஏதாவது பேசணுமா? இல்லை, நான்
இது வரைக்கும் எத்தனை ஆலயங்கள் ஐயா சரி பண்ணிருக்கீங்க?
சொல்லட்டுமா? திருச்சிற்றம்பலம் ஐயா, நம்ம உழவாரப்பணி திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவாரப்பணி திருக்குழு சார்பாக ஏற்கனவே நாம் உழவாரம் செய்த ஆலயம் கொடுமுடி, ரெட்டியார்பட்டி, மங்களமுதூர் போன்ற பழமையான சிவாலயங்கள் உழவாரம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆலயத்திலும் உழவாரமும் செய்துகிறோம். பெயிண்டிங் ஒர்க் செய்ய வேண்டியிருந்தால் அதுவும் நம்ம ஒவ்வொரு ஆலயத்துக்கும் வர்ணம் பூசி கொடுக்கிறோம். காவி வெள்ளை வர்ணம் பூசி கொடுக்கிறோம். கண்டிப்பாக உழவாரப்பணி தேவைப்படும் அடியார்கள் நாமக்கல் திருச்சிற்றம்பலம் உழவார திருப்பணி குழுவை தொடர்பு கொள்ள வேண்டுமாய் உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த உழவார பணிக்குழு வந்துட்டு ஆஹ், ஸ்தலங்களை தூய்மைப்படுத்துறதுக்காக ம- நோக்கத்தோட மட்டும் ஆரம்பிக்கப்பட்டதா, இல்ல வேற நோக்கங்கள்லாம் இந்த உழவார பணிக்குழுல இருக்கா?
திருச்சிற்றம்பலம் உழவார பணி குழு சார்பாக வருடத்திற்கு நடராஜர் அபிஷேகம் ஆறு அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறோம். மாணிக்கவாசகர் குரு பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் திருவாசக முற்றுதல் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கெல்லாம் உழவாரப்பணி தேவைப்படுகிறதோ அந்த ஆலயத்திற்கு அடியார் பெருமக்கள் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்களே செலவு செய்து கொண்டு எங்க அடியார் பெருமக்களிடம் கிடைக்கப்படும் காணிக்கையை கொண்டு அதற்கு மேல் எங்க அடியார்கள் அவர்களால் முடிந்த காணிக்கையை பெற்று இந்த உழவார பணியை மிக சிறப்பாக ஒவ்வொரு மாதமும் செய்து கொண்டிருக்கிறோம் ஐயா.
இந்த உழவார பணிக்குழு பார்க்கும்போது சிறியவர்கள் முதல்ல ஆஹ், இல்லத்தரசிகள் வரை
ஐயா, மூணு மூன்று வயசு குழந்தைகள் முதல் எண்பது வயசு பெரியவர்கள் வரை எங்கள் உழவார பணியில் கலந்து கொள்கிறார்கள். ஒருவர் கூட தொய்வு இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சமும் சலிப்பு தட்ட மாட்டார்கள். இறைவனுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம் ஐயா.
இந்த உழவார பணிக்குழுல அது தன்னார்வமா வந்து சேர்றாங்களா, இல்ல அதை சேர்க்கிறதுக்கான முயற்சி வேற ஏதாவது?
எதுவுமே இல்லைங்க. ஒவ்வொரு அடியார்களும் அவரவராகவே முன் வந்து தானாகவே இந்த உழவார பணியில் கலந்து கொள்கிறார்கள் ஐயா.
இன்னைக்கு மட்டும் எவ்வளவு பேருங்க ஐயா?
நானூறு பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க ஐயா. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து நானூறு பேர் வந்திருக்காங்க ஐயா.
உங்க நேம் சொல்லுங்க, உங்க பேர்.